அபுதாபில சுற்றுலா ஆணையத்தோட ஆதரவுல இந்த வருஷம் இரண்டாயிரத்தி பதினேழு தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருதுகள் வழங்கும் விழா அபுதாபி தேசிய கண்காட்சி மையத்துல இரண்டு நாட்களா நடைபெற்று இருக்கு. இதுல முதல் நாள் நிகழ்ச்சியில தெலுங்கு, கன்னடம் திரைப்பட நட்சத்திரங்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. மறுநாள் நடைபெற்ற விழால தமிழ் மற்றும் மலையாள திரைப்பட நட்சத்திரங்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதுல சிறந்த நடிகருக்கான விருது Sivakarthikeyan உக்கும் சிறந்த நடிகைக்கான விருது நயன்தாராவுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. மேலும் சிறந்த பாடகருக்காக அனிருத், சிறந்த பாடலாசிரியர் மதன் கார்கி, சிறந்த எதிர்மறை கதாபாத்திரம் த்ரிஷா, இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான், சிறந்த பாடகி சித்ரா, சிறந்த விமர்சனம் செய்யப்பட்ட நடிகர் மாதவன் மற்றும் வாழ்நாள் சாதனையாளர் விருது எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதே போல மலையாளத்துல மோகன்லால், நிவின் பவுலி, லட்சுமி ராமகிருஷ்ணன், ஆஷா சரத் ஆகியோருக்கு சிறந்த நடிகர் நடிகைக்கான விருதுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு மோகன்லால், சித்ரா, ஏ ஆர் ரஹ்மான் ஆகியோர் வரல அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். அவங்களுக்கான விருதுகளை அவங்களோட சார்பில் வந்தவங்க வாங்கிக்கிட்டாங்க. நிகழ்ச்சிகளை நகைச்சுவை நடிகர் சதீஷ் மற்றும் நடிகை தன்யா ஆகியோர் தொகுத்து வழங்கினாங்க. இந்த மாதிரி சினிமா இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து அப்டேட்ல அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.